காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 370. முடிவுள்ளதே சம்சாரம். ஏகோபித்த கருத்து. எல்லா சித்தாந்திகளுமே ஜீவனுக்கு அந்தம் இருக்கிறதோ இல்லையோ, சம்சாரத்துக்கு அந்தம் இருக்கிறது என்கிறார்கள். நமக்கு வேண்டியது இதுதான். எல்லா கஷ்டங்களுக்கும் காரணமான சம்சாரம் போனால் போதும் என்று இருக்கிறது. அப்புறமும் ஒன்றும் தெரியாத ஜடமாய் ஆகிவிடாமல் இருந்தால் தேவலை என்று இருக்கிறது. ஒரு கட்சி பரமாத்மாவாக ஆகி ஜடத்துக்கு நேர் மறுகோடியான சைத்தன்ய ஸ்வரூபமாக ஆவதை சொல்கிறது. இன்னொன்று அந்த பரமாத்மாவின் பிரேமையை அனுபவிக்கும் ஆனந்தத்தில் இருப்பதை சொல்வதால் இதுவும் ஜடஸ்திதி இல்லை, நன்றாக சைத்தன்ய விலாசம் உள்ள நிலை என்று தெரிகிறது. இப்படியேதான் மூன்றாம் கட்சி சொல்கிறபடி சைத்தன்ய பிரகாசத்தில் முழுகி கிடப்பதும். முடிவு எதுவானாலும் ஆரம்பம் சம்சார பந்தத்தை கழித்து கொள்வதற்கானதை பண்ண தொடங்குவது. இதிலே எல்லா சித்தாந்திகளும் ஒத்துப்போகிறார்கள். சத்கர்மா பண்ணி பாப கர்மாவினால் ஏற்பட்ட சம்சார பந்தத்தை போக்கிக் கொள்வதும், கர்மாவை தூண்டிய பாப சிந்தனையை ஈஸ்வர பக்தி பண்ணி போக்கிக் கொள்வதும் தான் ஆரம்பம். அத்வைத சாதனைக்கும் இதுதான் ஆரம்பம்.